அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 4000 subscribers வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி. இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்துட்டு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் 40, நீளம் 60ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2400 சதுரடி இருக்குது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வெள்ளாளகர பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. மாருதி ஷோரூம் அதுக்கு பின்னாடி இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வடக்க பார்த்தும் வருது. சதுரடி 1200 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நிறையா பேர் சேந்தங்குடி சைடு இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்புங்க, நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுனுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்துட்டு மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. இப்போ புதுசாக அமையுள்ள பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலையும் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்ருக்கோம். நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. பட்டா லேண்டு, கிளியர் டாக்குமெண்ட்டு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.